அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. வீடியோவை முழுசாக பாருங்கள். நிறைய பேர் வீ வீடியோவை வந்து அரைகுறையாக பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறீங்க, அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. தெளிவாக வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு கூட நேரம் கிடையாதுன்னா வீடியோவை விட்டுடுங்க. அப்போ உங்களுக்கு என்ன பலன் சொல்ல முடியும்? ஒருத்தர் கேட்குறாரு, லட்டு வந்து காக்காவுக்கு பிடிக்காதான் ஸ்வீட்டு அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஒரு தாந்திரிக பரிகாரத்தில் நீங்கள் விற்காமையே வந்து காக்கா துண்ணாது, பக்கத்து வீட்டு நாய் முறைக்காது அப்படின்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியுமா? காக்கா சாப்பிடும், உங்களோட கர்ம பலன் அது. அது சாப்பிட்டா உங்களுக்கு தீர போகுதுன்னு அர்த்தம். சாப்பிட்லையா நீ இன்னும் அனுபவிடான்னு அர்த்தம். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. அதை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். கொஞ்சம் வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். இது சொல்கிறதுல நாலு பேர் இதை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்ன்றது என்னோடய கான்செப்டில் நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில். அது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ஏனோ தானோன்னு பண்ணால் ஜெயிக்க முடியாது. சரி, இப்போது இது வந்து திலகம்தான். இது நீங்களே பண்ணக்கூடிய ஒரு திலகம்தான். ரொம்ப பயங்கர எஃபர்ட்டாக இருக்கும். உங்களோட திலர்ந்த காலத்தில் இருக்கிற சக்கரா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இது நீங்கள் வைக்கும்போது உங்கள் உடம்புல இருக்கிற சக்கரா வந்து சுத்தப்படுத்தும். இது இந்த என்னென்ன பொருளுன்றது நான் அப்புறமா சொல்கிறேன். வைக்கும்போதே ஜூ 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 ஜூன்னு அந்த இடத்துல இந்த ஒரு காந்த சக்தி இழுக்கும் திலர்ந்த காலத்தில். சில பேருக்கு உடனே கேட்கும், சில பேருக்கு பொறுமையாக கேட்கும். அதுக்குன்னு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் வைக்காதீங்க. சொன்னீங்களே நான் வச்சேனே இல்லையே. லேத்த உடம்பு முத்தின உடம்புன்னு இருக்குது ஸ்கின்னு ஒருத்தருக்கு. அந்த மாதிரி ஸ்கின்னு ஆளுங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக உள்ளே மூவ் ஆகும். ரொம்ப ஹார்டாக இருக்கிற ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகும். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. இந்த திலகத்தை நீங்கள் வைக்கும்போது காரியம் சித்தி கை கூடும். நீங்கள் எதனா ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, நினை நினச்சி ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு அட்ரு சக்ஸஸ் ஆகும். ரெண்டாவது, இது நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான். உங்களை உங்களை உங்கள் முகத்தில் வந்து வசீகரமாகும், முக வசீகரம் நடக்கும். உங்களோட கண்ணில் ஒரு ஈர்ப்பு இருக்கும், காந்த சக்தி இருக்கும் கண் கண்ணில். பண வரவு உங்களுக்கு கை கூடும். முயற்சி பண்ணி பார்க்கணும். நான் வீடியோவில் ஆயிரம் சொல்லுவேன், நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணணும். வீடியோ வந்து இத்தனை செகண்ட் தான் போட முடியும், ரொம்ப டீட்டெயிலாக வந்து போட முடியாது. நான் போட்டுக்கினே இருக்கும்போது வந்து ஃபோன் கால்ஸ் எதுனா வந்ததுன்னா நான் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பட்டனை அழுத்தணும். நான் இன்னி வரைக்கும் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே கட் பண்ணிலாம் போட்டிருக்க மாட்டேன். நான் எப்படி பேசுகிறேன்னா அப்படியே வீடியோவில் போட்டுருவேன். எந்த இடத்துல நான் ஷேக் ஆகுமான்னு பாருங்கள், ஷேக்கே ஆகாது. பட் அந்த மாதிரிலாம் நான் வந்து ஒருத்தவங்க கையில் வந்து நான் கவர் பண்ணி அந்த மாதிரி வீடியோ போடணுன்றதெல்லாம் நான் போட மாட்டேன். இதை பண்ணால் இது பலன் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு வாட்டி பண்ணும்போது தான் கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டெய்லி வந்து சுலபமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பன்னீர் தண்ணியில் குழச்சி நெத்தியில் பொட்டாக வைக்கிறீங்களே அந்த மாதிரி வைக்கலாம். திருப்பி கையில் மீந்துச்சுன்னு சொல்லிவிட்டு திருப்பி அதிலே வைக்கக்கூடாது, கெட்டு போய்டும். அதில் நம்ம ஒரு வாட்டி கையில் அந்த பன்னீர் தண்ணியை குழச்சி வச்சிட்டோன்னா அந்த பொருளோட வேல்யூஷன் கம்மியாயிடும். இருக்கிற பொட்டு எவ்வளோ நம்ம அஞ்சு பொட்டு வைக்கிறோமோ அதை நல்லா குழச்சிக்கின்னு கொஞ்சமாக லைட் லைட்டாக ஒரு ஒரு சொட்டு தண்ணி கையில் தொட்டு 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 இந்த திலகத்தை நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கே தெரியும், பண வரவு சொல்லவே முடியாது, கட்டு உடையும், பணத்தடங்கள் தீரும், உங்களை பார்த்தா மொ முகவாசியம் நடக்கும், உங்கள் கண்ணுக்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், உங்கள் கண்ணையே பார்த்து பார்த்து பேச முடியல அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தி ஒன்று கிடைக்கும். இது என்னைக்கு பண்ணணும்? பௌர்ணமிக்கு பண்ணணும். இது ரொம்ப சக்தி மிக்க ஒரு திலகம். இது இந்த திலகம் வந்து உங்கள் உடம்புல இருக்கிற கட்டியை உடைக்கும். நம்மளுக்கு எதுனா கட்டு தடை எதுனா தடையை உடைக்கும். அவ்வளோ சக்தி மிக்கது. முயற்சி பண்ணி பாருங்கள். தயவுசெய்து வந்து நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்க்காம அரைகுறையாக பண்ணி பேசுனீங்கன்னா, யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. இன்னொரு வாட்டி வந்து நீங்கள் எதுனா கேட்டிங்கன்னா நான் வந்து உங்களை திட்டி தான் விடுவேன். நான் சொன்னால் உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு மேலே பாருங்கள். இது நடக்குமா? நடக்கிறதுனால தான் வீடியோ போடுறோம். நடக்காமல் வந்து இருக்கிறதுக்கு வீடியோவை போட மாட்டேன். கஷ்டம்னா என்ன ஒருத்தவங்க பண்ணுறாங்கோ, இப்போ நான் உங்களுக்கு குருவாக இருந்து சொல்கிறேன். அப்போ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தோஷம்லாம் கிடையாது. இதுதான் இங்கே விஷயம். யார் என்னை நம்பி நீங்கள் பண்ணுறீங்களோ நான் தான் உங்களுக்கு குருவாக இருந்து பண்ணும்போது அவங்களுக்கு தோஷம்லாம் வராது, எந்த தடையெல்லாம் இருக்காது. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். என்ன பண்ணணும்? கிராம்பு ஒரு ஐம்பது எடுத்துக்கோங்க. நல்ல கிராம்பாக பார்த்து ஐம்பது வாங்கிக்கோங்க. கசகசா ஐம்பது, கசகசா ஐம்பது வாங்கிட்டு எதுனா கல்வம் இருக்கும்ல, கல்வம் கல்வம் குழி கல்வமோ இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மி அம்மி பண் அம்மி ஆட்டுவாங்கள்ல, அதான் சட்னி இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதில் மஞ்சளுக்கு எதனா வந்து இல்லாமல் சுத்தமாக அதில் எதுனா சட்னி கிட்னி எந்த காரசாரம்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியில் தொடச்சி காய வச்சிடணும். நான் உங்களுக்கு அந்த குழி கழுவம் இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ஆணாக இருந்தாலும் ஆண் பண்ணணும், பெண்ணாக இருந்தால் பெண் பண்ணணும். ஓகேங்களா? இந்த அதை அம்மி மாதிரி இருக்கும்ல, அந்த ஆட்டு அம்மி மாதிரி, அதில் வந்து ஐம்பது ஐம்பது போட்டுக்கோங்க. சட்னியை எப்படி நைஸாக இப்போ அதில் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. இதில் தண்ணி கிண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. கசகசா, கிராம்பு இது ரெண்டுமே ஒரே ஈக்குவலாக இருந்து அந்த அம்மியில் வந்து ரெண்டுமே மிக்சிங் ஆகணும். ரெண்டுமே தூள் ஆகிடணும். ரெண்டும் ஒன்றுத்துக்குள்ள ஒரு ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து சக்தி ஆக்கணும். சக்தி வந்துட்டதுக்கப்புறமா உங்களோட குலதெய்வத்தை நினச்சிக்கின்னு ஆட்டுங்க. குலதெய்வமே நான் இதுக்கு தான் பயன்படுத்த போகிறேன், எனக்கு நல்வழி காட்டு, எனக்கு எந்த தடையாக இருந்தாலும் தடையை உடையணும், என் உடம்புல என் உடம்பு வந்து சுத்தப்படுத்தணும். நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த திலகத்தை நீங்கள் சரசா நெத்தியில் வந்து திலத்திர காலத்தில் வைக்கும்போது உங்களுக்கு அதோடய வைப்ரேஷன் தெரியும். ஒரு கரண்ட் ஷாக் அடிக்கும், ஜூன்னு அப்படியே வந்து கரண்ட் ஷாக் அடிக்கும். உங்களுக்கு நீங்களே ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது சக்தி மிக்கது. இது வந்து நான் தாந்திரிகமாக கொடுக்குற ஒரு விஷயம். சரி, இதுவும் நீங்கள் நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கன்றது. ஆனால் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். கஷ்டம்னா என்னது? இது கஷ்டம்னு நினைக்காம இஷ்டமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுலபமாக இருக்கும். குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல குலதெய்வத்தை நினச்சிட்டு உங்களோட விநாயகரை நினச்சி இது பண்ணுங்கள். போதுமான அளவுக்கு இதுவே வந்து உங்களுக்கு அது அற்புதமாக வேலை செய்யும். இதை எ இது மாதிரி இந்த மாதிரி எடுத்துகிட்டு கண்ணாடி பாட்டில், இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் எடுத்துகிட்டு அதில் போட்டு வச்சுருங்க. ரெண்டுமே நல்லா மையாயிடணும். இப்போ சட்னிலாம் அரைச்சா உங்களுக்கு தெரியும் அந்த பக்குவம் நல்லா இதாகணும். ஆனால் இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கசகசா, கிராம்பு இந்த ரெண்டுமே ஒரே ஈக்குவல். அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அந்த கழுவத்தை அந்த கழுவத்தை கழுவக்கூடாது. இந்த பொட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை இந்த இதை ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கழுவி தள்ளக்கூடாது. இதுதான் மறாத நாள் யூஸ் மறாத நாள் இது பண்ணிக்கோங்க. நேராக எடுத்துன்னு போய்ட்டு சாமி ரூமில் வைங்க. இது எப்போ பண்ணணுன்னா நல்ல ஓரையாக பாருங்கள். நல்ல ஓரை பௌர்ணமி நேரத்தில் பண்ணலாம். அது இல்லையா அஷ்டமியில் பண்ணலாம். வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அந்த நேரத்தில் பண்ணலாம். இல்லையா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பண்ணலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணும்போது பௌர்ணமிக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். பௌர்ணமி வியாழக்கிழமையாக வந்துருச்சுன்னா இன்னும் நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோது வருதோ அந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி பண்ணிக்க போகிறீங்க ஐம்பது ஐம்பது இதுவே வரும். நீங்கள் வைக்கும் போதே ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு வரும். இவ்வளோ தான் எடுக்க போகிறீங்க. இந்த அளவுக்கு தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. எடுத்து கையில் வச்சுட்டு மோதிர விரலில் வைக்கணும். மோதிர விரலில் பன்னீர், ஒரிஜினல் பன்னீர், அதில் தண்ணி ஊற்றி குழச்சி திலகம் வச்சு பாருங்கள்.
உங்கள் முகத்தில் ஒரு வசீகரம் இருக்கும். உங்கள் கண்ணு உங்கள் கண்ணை யாராலையும் பார்க்க முடியாது, அந்த அட்ராக்ஷன் இருக்கும். நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும். நட நான் தான் ஒரு வீடியோவில் ஓப்பனாக சேலஞ்சாக சொல்கிறேன். என்னன்னா, முயற்சி பண்ணி பாருங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கே கமெண்ட்ஸ் போடுறீங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லைங்க ஐயா நீங்கள் சொன்னது ஃப்ராடு பொய்ன்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். இதெல்லாம் நான் தாந்திரிகமாக கற்றுக் கொடுக்குறது. ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு எது எதில் இருக்கும் விஷயன்றதெல்லாம் தெரியாது. அந்த காலத்தில் மருந்தும் இதுதான், மழையும் இதுதான். நம்மளோட வருமானம். கெசகசா டப்பாலெல்லாம் காசு போட்டு வைப்பீங்க. அப்போ காசு எப்படி சேர்ந்தது? சீரகம் டப்பாவில், இந்த அஞ்சனை பெட்டியிலலாம் காசு போட்டு வைப்பீங்க, எப்படி சேரும்? இதுதான் வசியம். அது ஒன்றுத்துக்கு ஒன்று கூட வைக்க வைக்க வசீகரம் ஏற்படும். அது யாருக்கும் இதானாலாம் தெரியாது. சில பேர் அரிசியில் வைப்பாங்க அந்த காலத்தில். ஏன் அதை மாதிரி வைக்கிறாங்க? யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த திலகத்தை நீங்கள் இந்த மாதிரி திலகத்தை வைக்கும்போது உங்களோட திலர்த காலத்தில் இருக்கிற சக்கரா உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும். உங்கள் உடம்பு சுற்றி இருக்கும். உங்கள் உடம்புல எதனா கட்டு இருந்ததுன்னா கட்டை உடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். இது இது வந்து நீங்கள் வைக்கும்போது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் இதை பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்கும் கொடுக்கலாம் கூடாது. இது எந்த ஒரு பொருளும் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இது சாமி கையிலேருந்து வெளியே எங்கே எடுக்கக்கூடாது. உங்கள் குல தெய்வத்தை, விநாயகரை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் மேல் மேலும் வளர்ச்சி அடையலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் யாருக்கு ஜாதகம் வந்து பலப்படுதோ முன்னே பின்னே, கொஞ்சம் பேருக்கு சீக்கிரமாக பண்ணும், கொஞ்சம் பேருக்கு லேட்டாக பண்ணும். ஆனால் இது பண வரவையும் இழுத்து வசீகரமும் பண்ணி தரும். இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைக்கும். என் வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுசாக வீடியோவை பாருங்கள் ஃபஸ்ட்டு. மிக்க நன்றி.